மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூ மூன்று முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. கிரகநிலை மாற்றங்கள். இந்த கிரகநிலை மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி நம்ம அதை லாபமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க பேச போகிறோம். அவசியமாக இந்த வீடியோ பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் ஜாதகம் பார்த்துருக்கீங்க? நீங்கள் ரிஷப ராசியாக இருக்கலாம், மிதுன ராசியாக இருக்கலாம், பனிரெண்டு ராசியில் ஏதாவது ஒரு ராசியாக இருப்பீங்க. இப்போது இந்த ராசிக்காரங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் இதை பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நாங்கள் சொல்லலைங்க. உங்களினுடைய நன்மைக்காக நாங்கள் இதை பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் கூட இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வாழ்க்கை நமக்கு ஒரு சில பொன்னான வாய்ப்புகளை ஒரு சில பொன்னான நேரங்களில் கொடுக்குங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்தும். அப்படி ஒரு தருணம் தாங்க இது. கண்டிப்பாக இந்த காலகட்டம் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை எளிமையாக கொடுக்கக்கூடிய நேரங்க. நிறைய கனவு கண்டிருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களில் ரொம்ப கவனம் வச்சுருந்தேங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசில் இருக்கும். இப்போது அதுக்கெல்லாமே ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய நேரம். தீர்வுனா என்ன? நம்ம நினச்சது நடக்கும், அதுதாங்க தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்கு. இதில் எதை செஞ்சால் நமக்கு சீக்கிரமாக தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி அழகாக உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போகிறேங்க. அடுத்ததாக கிரக பயிற்சிகள். சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு மற்றும் கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்போ பாசிட்டிவாக நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான பதிவு தாங்க இது. அதுலேயும் முக்கியமாக ஒரு நாலு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது ஆண்டவனினுடைய உத்தரவு. அந்த நாலு கிரகங்கள் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தகவலாக உங்களுக்கு கொடுக்குற அரிய சந்தர்ப்பம் தாங்க இது. உள்ளதை சொல்வார், நல்லதை செய்வார், வேறென்றும் தெரியாது. இந்த பாட்டு பாடும்போது எனக்கு தெரிகிற ஒரே ராசி, கண்ணுக்கு வரக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தாங்க. உள்ளதை சொல்லுவாங்க, நல்லதை செய்வாங்க. இந்த மகர ராசியோட குணமே அதுதாங்க. எதுவாக இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு அன்பு காட்டணும் அப்படின்னாலே, அவங்கக்கிட்ட வேலை பார்க்கணும் அப்படின்னாலோ, எவ்வளவு தலைக்கணம் எவ்வளவு தலைக்கணமே அவங்களுக்கு இருந்தாலுமே அதை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அப்படின்னா தலைக்கணம் இல்லாதவர்கள் எவ்வளவு தூரம் உயர்ந்தாலுமே, ஒரு நல்ல மாணவன் நல்லா படிச்சிருப்பான், டேலண்ட்டாக இருப்பான். ஆனால் அவனுடைய பழைய ஏதாவது பழைய சொந்தங்கள் யாராவது வந்தால் கூட அந்த மரியாதையும் கொடுப்பாங்க. அதுதாங்க மகர ராசி தனக்காக வாழ்கிறத விட, அந்த வாழ்கிற அந்த காலத்தை விட மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணக்கூடியவர்கள்னால் அது மகர ராசிக்காரங்க. தனக்கு முன்னாடி நினச்ச மாதிரி சில விஷயங்கள் இருக்காதுங்க. அப்போது அதை அக்செப்ட் பண்ணிக்க கூடியவர்கள். உண்மையிலேயே இந்த பழக்கமெல்லாம் இருக்கிறதுனால தான் மகர ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலிகள்னு நான் சொல்லுவேன். எப்படின்னா மகர ராசிக்காரங்களை அவ்வளவு சீக்கிரம் யாரும் வளர விட மாட்டாங்க. மகர ராசியை சீக்கிரமாக யாருமே வளர விட மாட்டாங்க. அவங்களினுடைய திறமையை ஆண்டவனுக்கு மட்டுமே வெளிச்சங்க. அவங்களுடைய உரிமையை பறிச்சிடுவாங்க. மகர ராசியோட உரிமைகள் பறிக்கப்படுங்க. சில பேரெல்லாம் அந்த கோர்ட்டு கேஸெல்லாம் போய் மகர ராசிக்காரங்களை இழுத்து விட்டுருவாங்க. அது எல்லாமே பட்டு அவர்கள் பண்ண புண்ணியம், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நட்பு, அவர்களினுடைய செயல், அணுகுமுறை, சிரிப்பான முகம், அதுவே சிறப்பான முகங்க. எவ்வளவுதான் மேலே ஒரு கெட்ட பேர் அவப்பேர் வந்தாலுமே, அதாவது ஆத்மார்த்தமாக கண்ணை மூடி சிரிக்கிற ஒரு சந்தோஷம், கண்ணை மூடி பேசக்கூடிய பழக்கம், பார்வையை நேரடியாக செலுத்தாமல் கடைக்கண் பார்வையாக செலுத்தக்கூடிய நல்ல செய்தியெல்லாம் மகரத்துக்கு உண்டுங்க. நேராக பார்க்க மாட்டாங்க மகர ராசிக்காரங்களை. அப்பா கடைக்கண் பார்வை இருக்குது. அதாவது சில பேரை பார்த்து பொறாமைப்படுறது எல்லாமே நிறைய பேருக்கு குணம் உண்டுங்க. அதில் மகரத்துக்கு பொறாமைனா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு நாலு கிரகங்களினுடைய சேர்க்கை நல்ல யோகத்தை கொடுக்குதுங்க. அதில் ரொம்ப முக்கியம் ஜென்மத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களை ஆட்டி படைச்சிடலான்னு நினச்சவன் எல்லாமே இன்னைக்கு ஆடி போயிடுவாங்க. டவுசர் கழுன்றும், நல்ல செய்திகள் வந்து சேருங்க. பிரச்சனைக்குரியவர்கள் எல்லாம் பரிதாபத்துக்குரியவர்களாக மாறுவாங்க. நீங்களே அவங்கள ஜாமீனில் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. உதவி பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம போட்டு பிள்ளைங்களையெல்லாம் விட்டுட்டு போவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தெரியாமல் பண்ணியிருப்போம் அப்படின்னு மேலிடத்துல நம்ம சிபாரிசு பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி இல்லை ராசியில் உங்களுக்கு சூரியனும் சேர்ந்துருக்காருங்க. இப்போது இரண்டாம் இடத்துக்கு போகிறாருங்க. அப்போது சத்துருக்கள் மூலமாக எந்த சத்ரு எல்லாமே இருந்தாலும் அது எல்லாமே ஜெயம், அவனால் வெற்றி கிடைக்கும். எதிரிகள் எல்லாமே ஒளிஞ்சிருவாங்க. கௌரவம் உயருங்க. பெரியவர்களுக்கு முன்னோர்களுக்கு ஆட்டம் வேண்டிய கடமைகள் எல்லாமே இப்போ கரெக்டாக போய் செய்வீங்க. யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டீங்க. எல்லார் மனசுலேயும் இடம் பிடிக்க போகிறீங்க. அதுவும் சந்தோஷம் பெருகுங்க. இரண்டாவது வீட்டில் சுக்கிரன் வேற இருக்காரு. ராகு, சுக்கிரன், புதன் அறிவு பளிச்சிருங்க. புத்திசாலித்தனமாக சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவீங்க. மனக்கட்டுப்பாடு இருக்கும். இந்த இச்சைகள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு வெளியில் போயிருங்க. எந்த ஒரு இம்சையுமே இருக்காது. சபதம் எல்லாம் போயிடும். ஏதாவது ஏதாவது ஒருத்தர் மேலே ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை ஏதாவது இனிப்பு மேலே ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சுகர் இருக்குது, அதை பார்த்த உடனே ஆசை வரும். பார்த்திங்கன்னா அது எனக்கு சுகர் இருக்குது அப்படிங்கிறதையே மறந்துடும். இனிப்பு மேலே ஆசை வராது. இதுதாங்க ஹைலைட்டு. சுகர் இருக்குது ஆனால் எனக்கு இனிப்பு வேண்டாம் அப்படிங்கிறது விட்டு கொடுக்கறதுக்கு சமங்க. அப்போ நான் என்னோடய ஆசை எந்த நேரத்தில் வேணால் வெளியில் வரும். இப்போ மகர ராசிக்காரங்களுடைய குணம் சுகர் இருக்கிறத மறந்துட்டு இனிப்பு எனக்கு வேண்டாம் பிடிக்கலை அப்படின்னு சொல்ல தோணும். எல்லா விஷயத்துக்குமே இப்போ ஓகே. எப்படி மனசை பக்குவமானது, நீங்களே உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு தப்பான காலகட்டம், ஒரு தப்பான நட்புகளே இருந்தால் கூட அந்த நட்பை டக்குன்னு விட்டுட்டு வெளியே வரக்கூடிய நேரங்க. ஸோ மகரத்தை வந்து கௌரவமாக மாற்றக்கூடிய நேரம் இப்போ நடந்துட்டுருக்கு. மகர ராசிக்கு ஒரு சிறப்பான சந்தோஷங்கள், தருணங்கள், நலத்தில் ஒரு பயம் இருக்குது. ஏதாவது உடம்புக்கு ஆயிரும், ஏதாவது உடம்புக்கு ஆயிருமே, ஏதாவது ஃபிசிக்கலி மென்டலி அப்செட் ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயம் மட்டும் இருக்குங்க. பயப்படாதீங்க. நடைப்பயணம் மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. நடைப்பயிற்சி மகர ராசி பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சிவஸ்தலம், அப்படி இல்லைன்னா சித்தர் பீடம், சித்தர்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. மனசை கண்ட்ரோல் பண்ணுங்க. மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுனா எதுவுமே சிந்திக்காத மனம்னு சொல்லக்கூடாது. நீ மட்டும் சிந்தி எங்கே வேணாலும் மேய்ஞ்சிட்டு வா. இங்கே வந்து அது பேர் தான் கண்ட்ரோலுங்க. சில பேர் வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து தப்போ பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த மனசை த பண்ணுற பக்கத்துலேயே போய் தப்பு பண்ணுற இடத்துலையே நம்ம போய் நிற்போம். ஆனால் மகர ராசிக்காரங்க தப்பு பண்ண மாட்டாங்க. அவ்வளவு தைரியம் கிடைக்காது என் மனசுக்கு. எனக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த மனசாட்சிக்கு எந்த ஒரு துரோகமும் நான் பண்ண மாட்டேன். பக்கத்தில் நம்மளை ஏற்றி விடுறனா தான் நமக்கு கோபமே வருங்க. அது வரைக்கும் மகரத்திற்கு கோபமே வராது. அதனால உங்கள் பக்கத்தில் இருக்கிறவன் தான் உங்களுக்கு பிரச்சனை. யார்கிட்டையும் ரொம்ப சிரித்து பேசிடாதீங்க. இந்த நேரம் நீங்கள் சிரித்து பேசுனீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருந்து சிரித்து பேசுகிறத கேட்டுட்டு போவாங்க. நீங்கள் சிரித்ததை இன்னொரு இடத்துல போய் உங்களை பற்றி தப்பாக சொல்லுவாங்க. இதுதாங்க விஷயமே. மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மகர ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையில் எந்த உறவை இவங்க வாழ்க்கையில் பிரிகிறாங்க அப்படின்னா, மகர ராசி அதாவது பொறுப்புகள் அதிகம், தொழிலே தோளிலே சுமக்கக்கூடிய ஒரு ராசி. காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி அப்படின்னு அதை சொல்கிறோம். மேஷத்திலிருந்து எண்ணி வரும்போது மகரம் பத்தாவது வீடு. அது வந்து தொழில், கர்மா, அதை வந்து அந்த இடத்துல குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது தொழில்னு வரும்போது எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு டிசிப்ளின். பத்து மணிக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா அது ஒரு நம்ம எட்டு மணிக்கே எந்திரிச்சு தயாராகிற மாதிரி மகர ராசிக்காரர்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணமே காலச்சக்கரத்தினுடைய பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மா ஜீவனம். உங்களோட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொழிலில் நீங்கள் காட்டக்கூடிய உண்மை, நேர்த்தி, இது எல்லாமே பொறுப்பு வந்து மகரம். அந்த இடத்துல ஒரு உறவு அப்படின்னு வரும்போது அது ஒரு கடமையே அப்படின்னு அவங்களுக்கு கடந்து போக தெரியாது.
உறவுனா பொறுப்பு இருக்குங்க, குடும்பம்னா எனக்கு பொறுப்பு இருக்குங்க, வேலைனா எனக்கு பொறுப்பு இருக்குங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அதில் உணர்ச்சிகளை மகர ராசிக்காரர்களுக்கு காட்ட தெரியாது. எல்லா உணர்வுகளையும் பூட்டு போட்டு பூட்டிக்கிட்டு சாவியை தூர போட்டுட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப கட்டுப்பாடோட மகர ராசிக்காரர்கள் அந்த உழைப்பு, அந்த உறவுக்காக அதிகம் உழைக்கிறது, உறவுகளினுடைய குடும்ப பந்தங்கள், அவங்க வீட்டில் ஒரு விசேஷம், அவங்க அழைக்க கூட இல்லைனாலும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா தனி ஆளாக போராடுவாங்க அப்படின்னு இழுத்து போட்டுட்டு அங்கே போய் எல்லா வேலைகளையும் செஞ்சு அந்த உறவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தூண் அப்படின்னு சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆள் வரல, டபுள் ரோல் நம்ம பார்த்தா சம்பளம் கிடைக்குமான்னு சில பேர் யோசிப்பாங்க. ஆனால் மகர ராசிக்காரர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பையும் பார்த்து அந்த வராத ஆளுடைய பொறுப்பையும் சேர்ந்து சுமந்து அதனால் நமக்கு கிரெடிட் கிடைக்குது கிடைக்கல. மகர ராசிக்கு ஸ்டிக்கர் ஒட்ட தெரியாதுங்க. தான் செய்கிற வேலையில் பிரச்சனையே அதுதான். இவங்க அதிகமாக உழைச்சிட்டு அதீதமாக தன்னோட நேரத்தை செலவிட்டுட்டு நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மனசே கிடையாது. ஆனால் இவங்க பேரை இன்னொருத்தர் ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இருந்தாலுமே மகரம் சில நேரத்தில் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஆக ஒரு உறவு பிரிவு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பாசத்தால் இவங்க வச்ச அதீத அக்கறையால், இவங்க எடுத்துக்கிட்ட பொறுப்புகளால், பொறுப்புணர்ச்சியோடு இவங்க நடந்துக்கக்கூடிய விஷயங்களால் நிறைய உண உறவுகளை மகர ராசிக்காரர்கள் சம்பாரித்து வச்சுருப்பாங்க. இவங்கள்ட்ட கொடுத்த அந்த பொறுப்பை கணக்கச்சிதமாக நடக்கணும்ப்பா, நம்பி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அடுத்தவரோட சொத்தை கூட தான் சொத்து மாதிரி, அடுத்தவரோட உடைமைகளை கூட தன்னோட உடைமைகள் மாதிரி நேசித்து அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை மகரத்திற்கு எப்பவுமே இருக்குது. மகர ராசிக்காரங்க காதல் வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் மகர ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கை இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா எல்லா விஷயத்துலேயும் மகர ராசிக்காரர்கள் பொறுப்புங்க. காதல்னு வந்துட்டா கூட சினிமாவுக்கு போகணும், சுற்றணும், பீச்சுக்கு போகணும்னு இல்லாமல் எல்லாத்துலேயுமே ஒரு பொறுப்பு. எதிர்கால பிளான் பண்ணி என்ன திட்டம், என்ன என்ன வேலை, நல்ல வேலை வேணும், நல்லா சம்பாதிக்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், எல்லாத்துலேயுமே ஒரு பிளான். இந்த திட்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்க்கையை அமைச்சுக்கணும். எப்போவுமே மகர ராசிக்காரர்கள் ரொம்ப யோசிப்பாங்க. அதனால் காதல் வாழ்க்கையில் கூட மகர ராசிக்காரர்கள் நிதானத்தை கடைப்பிடிப்பாங்க. காதலில் கூட பொறுமையை கடைப்பிடிப்பாங்க. காதலில் கூட எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃப்யூச்சர் பிளானோட தான் மகர ராசிக்காரர்கள் காதலுக்குள்ளேயே முதல்ல இறங்குவாங்க.
அதில் எல்லாத்துலேயும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நிதானம் அப்படிங்கிறது அவங்க கூடவே பிறந்த ஒன்றா இருக்கும். பொதுவாக பொறுப்பாக கடமை உணர்ச்சியோடு இருக்கவங்கள எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களை ஏன் பிரியிறாங்க மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிடிக்கிறது சரி, ஆனால் பொறுப்பாக கடமை உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களை அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் இவங்க ரொம்ப பொறுப்பாக இருக்காங்க, எவ்வளவு வேலை கொடுத்தாலும் தாங்குறாங்க அப்படின்னு ரொட்டீனாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் இவங்க ரொம்ப உணர்வு பூர்வமாக இருக்காங்க, அதனால் இவங்கள்ட்ட கொடுத்தோன்னா நம்ம சேஃபாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட உணர்ச்சிகளை காயப்படுத்தினா இவங்க ரொம்ப கடமை உணர்ச்சியோடு இருக்காங்க, அதனால் இவங்கள்ட்ட கொடுத்தா கடமை தவறாமல் அதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க கடமை தவறுனா கொடுத்தவங்களுக்கு ஒரு கடமை இருக்குல்ல, அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்கிறதுக்கு முன்னாடியே இவங்க தன்னோட வேலையை, தன்னோட உழைப்பை, தன்னோட பணத்தை தியாகம் பண்ணி தான் அந்த பொறுப்புக்குள்ளேயே போகிறாங்க. அதுக்கு வேல்யூவே இல்லை, அதுக்கு மதிப்பே இல்லை, அட்லீஸ்ட் ஒரு நன்றி கடன் கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்போது தான் மகர ராசிக்காரர்கள் ஒரு பிரிவை பற்றியே யோசிக்கிறாங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், மகரம் செய்யும் தியாகம் அந்த இடத்துல நிற்கிறதே இல்லை. பெத்த பிள்ளைகள்கிட்ட மகரம் செய்யக்கூடிய தியாகம் இரு இருக்கிறதே இல்லை. அந்த மாதிரி தான் இருக்காங்க. யார்கிட்டேயுமே குடும்பத்துலேயும் சரி, கூட பிறந்தவங்கள்ட்டையும் சரி, யார்கிட்டேயுமே அந்த மகரத்தோட தியாகம் வந்து இருக்கிறதே இல்லை. மகர ராசிக்கு பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதியாக குரு பகவான் வந்து குழந்தைகளுக்காக அதிக நேரம் குழந்தைகளோட வளர்ச்சிக்காக தன்னோட வாழ்க்கையை தியாகம் செய்கிறது, தன்னோட உழைப்பை தியாகம் செய்கிறது, தன்னோட சம்பாத்தியத்தை எல்லாருமே அதை பண்ணுறாங்க அப்படின்னா மகர ராசி ஒரு வழி கூட. ஏன்னா விரையாதிபதியாகவே குரு பகவான் வர்றாரு. ஏன்னா பிரிவு அப்படின்னு சொல்லும்போது ஜோதிடத்தில் பனிரெண்டாம் இடத்தை முக்கியமாக நம்ம பார்க்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்த கிரகங்கள் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய தசாபுத்தி காலங்களில் அது எந்த காலத்தினுடைய உறவே நான் தான். ஏற்கனவே சொன்னேனே, மகர ராசிக்காரர்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட தெரியாது, தான் செஞ்ச வேலையை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல தெரியாது, சபையில் தனக்கான பேரை ஏற்படுத்திக்க தெரியாது. இந்த ஒரு குணாதிசயம்தான் மகரம் எவ்வளவு உழைச்சாலுமே, எவ்வளவு உறவுகளுக்கு செஞ்சாலுமே, எவ்வளவு கொட்டி கொடுத்தாலுமே இவங்களுக்கு அவங்க கொடுக்கறது என்னமோ ஒரு மதிப்பு கூட, ஒரு நன்றி உணர்ச்சி கூட, ஒரு கடமை தவறாமல் அவங்க வேலையை விட்டுட்டு நமக்கு வந்து இவ்வளவு தூரம் பார்த்தாங்களே அப்படிங்கிற ஒரு பாச நேசம், ஒரு எண்ணம் கூட இல்லாதவர்களை மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக பிரிஞ்சிருவாங்க. பொறுப்பற்றவர்களை மகர ராசிக்காரர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துறவங்க, நான் செய்யறேன் அப்படின்னு. ஏன்னா மகரம் ரொம்ப வந்து கொடுத்தா அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற குணம் இருக்குது. இவங்களை சில நேரங்களில் இன்னொருத்தரை நம்பி பொறுப்பை கொடுக்கறதே கஷ்டங்க. ஏன்னா மேக்சிமம் எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்யக்கூடிய ஒரு டைப். எல்லா குடும்பமாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். மகர ராசிக்காரர்கள் ஒருத்தர்கிட்ட பொறுப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா எதுக்கு நம்மளே செஞ்சுருவோம் அப்படிங்கிற ஒரு குணத்தோட தான் கொடுப்பாங்க. அதையும் மீறி கொடுக்கும்போது ஆயிரத்தெட்டு யோசனை, ஆயிரத்தெட்டு நம்பிக்கை அவங்க மேலே வச்சு கொடுக்கும்போது அதை அவங்க சுக்கு நூறாக எரி எடுத்து எரியும் போது, அந்த நம்பிக்கையை தூள் தூளாக்கும்போது மகர ராசிக்காரர்கள் இவங்க சரி வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த உறவை பிரியணும் அப்படின்னு காசு பணத்தை கொடுத்துட்டு மகர ராசிக்காரர்கள் ஒருத்தரை பிரிஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறத விட பாச பாசத்தை கொடுத்துட்டு மகர ராசிக்காரர்கள் பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்து ஒன்றை கொடுத்து பிரிஞ்சாங்க அப்படிங்கிறத விட மகர ராசிக்கார ஏமாந்ததுனால ஒருத்தர்கிட்ட இருந்து பிரிஞ்சாங்க அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு தன்னோட சொத்துக்களை கொடுத்ததுக்கப்புறம் குழந்தைகள் பராமரிக்கலைன்னா அவங்களோட பாசத்தோடு இருந்திருப்பாங்க. குழந்தைகளை பிரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் குழந்தைகள் திட்டம் போட்டு இவங்களை பிரியும் போது மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வேதனை வந்து அந்த உறவை கூட மகர ராசிக்காரர்கள் பிரியணும் அப்படிங்கிற நினைப்புக்கு ஆளாவாங்க. மகர ராசிக்கு எப்பவுமே சனி பகவான் ஆதிக்க கிரகமாக இருந்து செவ்வாய் வந்து அவருக்கு நாலாம் இடம் அப்படிங்கிற மண், மனை, வீடு, வாகன, சொத்து, சுக பூமிங்க. சொந்த வீடு, சொந்த ஊர், சொந்த மண், சொந்த சகோதரன், சொந்த ரத்த உறவு மகர ராசிக்காரர்களுக்கு எதிராக திரும்பும்போது மகர ராசிக்காரர்களால் அந்த உணர்ச்சி பூர்வமான பந்தத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பஞ்சாயத்து இருக்குது. சனி பகவானும் செவ்வாயும் ஒரு இடத்துல இருந்தாலும் பார்த்தாலும் அதனோட தசாபுத்தி காலங்களில் வில்லங்கங்கள் நிறைய வரும். கூடவே ராகுவும் சந்திரனும் சேர்ந்து உக்காந்துருந்தா மகர ராசிக்காரர்களே என்னையா ஆறுதல் தேடி வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ளேயும் நிம்மதி இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போனால் வெளியிலையும் நிம்மதி இல்லை, அண்ணன் தம்பி பாசம் கிட்ட போய் பத்து நிமிஷம் பேசினா அங்கேயும் பிரச்சனை வருது, எல்லா இடத்துலையும் எங்களுக்கு பிரச்சனை தான் வருது, எங்கதாயா போகிறது அப்படின்னு புலம்பலான்னு பார்த்தா கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் நிம்மதி இல்லை. ஆக மகர ராசிக்காரர்கள் இந்த இரத்த பந்த உறவுகளை கடந்து போகணும்னு நினச்சா கூட அவங்க அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கல அப்படிங்கிறதுனால இந்த துக்கத்தை ஏற்படுத்திய உறவே நமக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு.